Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேக் நெக் டிசைன் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் அப்லோட் பண்ணுறோம் இந்த வீடியோ பேக் நெக் டிசைன். அதுக்கு நான் எனக்கு அளவு ப்ளவுஸில் பாடி அகலம் பன்னெண்டரை இன்ச்சு நான் வந்து கட் பண்ணி மார்க் பண்ணி கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். பின் கழுத்து உயரம் பதினஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணி கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இங்கே ஷோல்டர்லேருந்து பக்க கழுத்துன்னு சொல்லுவாங்க, அதை நான் வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி நம்ம நெக்கு இறக்கம் எவ்வளவு தேவையோ அந்த இறக்கத்துக்கு நான் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி நான் போட்டு வச்சுக்கிட்டேன். இப்போ வாங்க நம்ம டிசைன் பேக் எப்படி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணலாங்கிறத அதுக்கு நம்ம இந்த கேன்வாஸ் யூஸ் பண்ணி தான் ஃபஸ்ட் டைம் கேன்வாஸ் யூஸ் பண்ணி நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ண போகிறோம். கேன்வாஸ் யூஸ் பண்ணி நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். எப்படி ஸ்டிச்சிங் பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த நெக்கிலேருந்து எவ்வளோ நம்ம நெக்கு இங்கே மார்க் பண்ணி வச்சுருக்கிறோமோ அதிலேருந்து ஒரு நாலு அஞ்சு இன்ச்சுக்கு கேன்வாஸ் கட் பண்ணி நான் வச்சுருக்கிறேன். இது எதுக்குன்னா நம்ம கேன்வாஸில் இப்போ மார்க் பண்ண போகிறோம்.